தினமும் ஒரே மாதிரி சட்னி செஞ்சு போர் அடித்தவங்க இந்த மாதிரி ஒரு நாள் மதுரை தண்ணி சட்னி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு செம்ம மேட்சாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாய் இன்னும் ரெண்டு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம வதக்கிடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லைங்க. இப்போது இது போல் வதங்கிருச்சுல, இப்போ இதை நம்ம நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கூல் பண்ணிவிட்டு இது போல் மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. சூடாக இருக்கும் போது சேர்த்துறாதீங்க, நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ இந்த டைமில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு உடச்சக்கடலை சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே தேவையான கல்லுப்பும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த சட்னிக்கு நம்ம தேங்காய் சேர்க்கல, அதனால ஒரு கப் அளவுக்கு தாராளமாக நீங்கள் உடச்சக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டல. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. இது தண்ணி சட்னியில், அதனால நம்ம கொஞ்சம் தண்ணியாக தாங்க சே வைக்கணும். அப்போ ந தண்ணி வந்து ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதே பேன் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. உளுந்திருந்தால் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாய் ரெண்டும் கிள்ளி போட்டுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் போல் வதக்கிடுங்க. வதக்கிட்டு ஒரே ஒரு வெங்காயம், சின்ன சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை வந்து அணைச்சிட்டு நம்ம வந்து இந்த தண்ணி சட்னியை சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆனில் வைக்க வேண்டாம், ஏன்னா சட்னி ரொம்ப வெந்து போயிடும். அதனால் அடுப்பை அணைச்சிட்டு நம்ம இந்த சட்னியை வந்து சேர்த்துட்டு அதை உடனே நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான இந்த சட்னிங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லிக்கு அட்டகாசமாக இருக்கும், தோசைக்குமே நல்லாயிருக்கும். நல்ல பஞ்சு மாதிரி இட்லியில் இந்த சட்னி நம்ம சேர்த்து சாப்பிட்டோன்னா எத்தனை இட்லி சாப்பிட்றோன்னே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Banu's Kitchen subscribe பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.